பாவ புண்ணிய கணக்கின் ரகசியம் தெரியுமா? சித்திரகுப்தன் செவ்வாய் வெள்ளி ஞாயிறுகளில் சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமியை பூஜித்து மலையளவு செல்வம் பெற்றார். அதை முழுவதுமாக கோவிலுக்கு தானமாக வழங்கினார். அப்போது மிகப்பெரிய புண்ணியம் அவருக்கு சேர்ந்தது. இதனால் கர்வம் கொண்ட சித்திரகுப்தன் தனக்கு நிகர் யாருமே இல்லை என ஆணவம் கொண்டார். அவருக்கு பாடம் புகற்ற நினைத்த திருமால் பிரம்மா மூலம் சித்திரகுப்தனுக்கு அனைத்து உயிர்களின் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் பணியை தந்தார். சித்திரகுப்தனுக்கு முதலில் திருவண்ணாமலை கோவிலின் முன் நின்ற யாசகரின் தான தர்ம கணக்கை எழுதும் பணியை கொடுக்கப்பட்டது. அந்த யாசகர் தன்னிடமிருந்து பத்து பைசாவை கோவிலுக்கு வெளியே இருந்த ஊனமுற்றவருக்கு கொடுத்தார். அதற்கு அந்த ஊனமுற்றவர் கஞ்சி வாங்க இருபத்தைந்து காசுகள் தேவை என்றார். உடனே யாசகர் பதினைந்து பைசா கடன் வாங்கி அந்த ஊனமுற்றவரிடம் கொடுத்தார். சித்திரகுப்தன் எழுதிய அந்த எழுத்துக்கள் எல்லாம் மறைந்தது. குழப்பம் அடைந்த சித்திரகுப்தன் பிரம்மாவிடம் முறையிட்டார். பிரம்மாவும் குழம்பி சித்திரகுப்தனை பெருமாளிடம் அழைத்துச் சென்றார். அப்போது பெருமாள், சித்திரகுப்தா, நீ உன்னிடம் இருந்ததை மட்டுமே தியானம் செய்தாய். ஆனால் யாசகர் அவரிடம் இல்லாததை கடன் வாங்கி தியானம் செய்தார். அவர்தான் உயர்ந்தவர். தன்னிடம் இருப்பதை மட்டும் கொடுப்பவன் கொடையாளன் அல்ல. தன்னிடம் உதவி என கேட்டு வருபவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுப்பவனே உண்மையான கொடையாளி. அவருடைய புண்ணிய கணக்கை உனக்கு எழுதுவதற்கு தகுதி இல்லை என பெருமாள் கூறினார். சித்திரகுப்தனும் தன் தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் ஐக்கான ஆல்ல வச்சிருங்க.